எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்காக சொல்லிட்டு இருக்க என்னுடைய பெயர் INDHU. எல்லாரும் நல்ல உடல் நலத்துடனும் மன மகிழ்ச்சியுடன் இருக்கணும். வாங்க நம்முடைய சிந்தனை பெட்டகத்துல திருத்த முடியாத பிள்ளை கதையினுடைய இரண்டாவது பாகத்தை பார்க்கலாம். நெருக்க நெருக்கமான கட்டிடங்கள் இருக்கக்கூடிய தெரு, நிறைய மக்கள் நடமாட்டம் இருக்குது. வேலைக்கு போறது வருது, சின்ன மொபைல் கடையிலிருந்து பெரிய மொபைல் கடை, சின்ன கடையிலிருந்து பெரிய பெட்டி கடை வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. நல்லா வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு அந்த இடத்துல வந்து இறங்குறான் சேகர். சேகர் பைக்லேருந்து இறங்கி முன்னாடிக்கு வந்திருக்கிறவன் தோளில் ஒரு தட்டு தட்ட அவன் பைக் எடுத்துட்டு போயிடுறான். அங்கே இருக்கக்கூடிய உயரமான ஒரு கட்டடம், ஆனால் ரொம்ப சின்ன கட்டடம். அளவில் அகலத்தில் ரொம்ப சின்னமாக இருக்கக்கூடிய அந்த கட்டடத்தில் படி ஏறி மூணாவது மாடியில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ரூமுக்குள்ளே போகிறான். பார்க்கறதுக்கு ஏதோ ஒரு ஆஃபீஸ் மாதிரி இருக்குது. அங்கங்கே ஃபைல்ஸு, 2-3 டேபிள்ஸு, உள்ளுக்குள்ளே ஒரே ஒரு ஆள் டீ குடிச்சிட்டு உட்காந்துருக்க ஒரு பையன் டீயை ஊற்றிக்கிட்டு இருக்கிறான். ஏய் பழனி, என்ன எதுக்கு வர சொன்ன? சேகர் இந்த கேள்வியை கேட்டுக்கிட்டே உள்ள வர டீ ஊத்திட்டு இருக்கிற பையன் இன்னொரு கப்பில் டீயை ஊற்றி சேகர் பக்கத்தில் வச்சுக்கிட்டு உடனே படி இறங்கி போயிடுறான். படி இறங்கி போனதுக்கு அப்புறமா பழனி ஒரே ஒரு வாட்டி எட்டி பார்த்துட்டு ஒரு கையில டீ ஒரு கையில சிகரெட்டுன்னு சொல்லிட்டு ரெண்டையும் ஒன்னொரு வாரத்தில் குடிச்சுக்கிட்டே பக்கத்தில் இருக்கக்கூடிய சேகரை பார்த்து, முக்கியமான விஷயம் அதான் வர சொன்னேன். அதான் என்ன சொல்லு. கடைசியா அந்த சிகரெட்டை ஒரே இழுல முழுசா முடிச்சுட்டு கீழே போட்டு காலில் மிதிச்சுட்டு டீயையே ஒரு வாய் குடிச்சிட்டு பேச ஆரம்பிக்கிறான். என்னப்பா உன் வாயே பார்த்துட்டு இருக்க வேண்டியதா இருக்கு, என்னன்னு சொல்லு. ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன், அதை உன்கிட்ட சொல்லதான் கூப்பிட்டேன். என்ன முடிவு? சண்முகத்துக்கு ஆப்பு வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். என்ன பண்ண போற? தீத்து கட்ட போறியா? சேச்சே, அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒரு பெரிய பிளான் வச்சிருக்கேன், அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணலான்னு இருக்கேன். ஏய் கொஞ்சம் சும்மா இரு பழனி, தேவையில்லாத பிரச்சனையில என்னை சேர்த்து இழுத்து விடாத. வெயிட் பண்ணு, கேஸ் முதல்ல கோர்ட்டுக்கு வரட்டும், வந்ததுக்கு அப்புறமா நம்ம பார்த்துக்கலாம். இல்லைன்னா நம்ம ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டிக்குவோம். சேகரு, உன்ன மாதிரி என்னால் இழுத்துட்டு இருக்க முடியாது. உன் பேச்சை கேட்டுதான் 4 மாசம் நான் அமைதியா இருக்கேன். இப்போ என்னடானா அவ ஆளை விட்டு கேஸை போடுவேன், அதை போடுவேன், இதை போடுவேன் அப்படிங்கிறா. கேஸ் மட்டும் நம்ம மேலே வந்துச்சு நாம் 2 பேரும் ஆயுசுக்கு வெளியில் வர முடியாது. அவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கிறோம். நல்லா ஞாபகம் இருக்குல்ல? இருக்குது. யாரு இல்லைன்னா அதுக்காக நாம் 2 பேரும் மட்டும் முடிவெடுத்துட முடியுமா? நாம் கேட்கறதுக்குலாம் ஆள் இருக்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் கேட்டு தான் நான் முடிவெடுக்க முடியும். இங்கே பாரு, இந்த கேஸில் நீயும் நானும் தான் பக்காவாக இன்வால்வ் ஆகிருக்கிறோம். நமக்கு மேலே இருக்கிறவங்களோ நம்ம கூட இருக்கிறவங்களோ இதில் இன்வால்வ் ஆக கிடையாது. ஒருவேளை கேஸ் கோர்ட்டுக்கு வந்தால் நீயும் நானும் தான் போய் நின்று தண்டனை அனுபவிக்கணும். அதனால தான் இதெல்லாம் சரிப்பட்டு வராது. கம்முன்னு போட்டு தள்ளிட்டோன்னு வச்சுக்கோ, எந்த பிரச்சனையும் இல்லை. போட்டு தள்ளிட்டா அந்த கேஸ் மட்டும் நம்ம மேலே வராதா பழனி? எப்படி வரும்? எப்படி வரும்னா வராமல் என்ன பண்ணும் பழனி? இங்கே பாரு சேகரு, அந்த ஆளுக்கு நிறைய பேத்து கூட பிரச்சனை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ பெரிய இடத்துல கையை வச்சிருக்கிறான். இது கூட 3 பேர் அந்த ஆளை துரத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
வழக்கமாக ஒரு வக்கீல்காரன்னா யாராவது ஒருத்தர் தான் சப்போர்ட் பண்ணுவான். ஆனால் இவன் அப்படி கிடையாது. கிடைக்கிற கேஸ் எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணி எல்லா விதமான வன்மத்தையும் வாங்கி வச்சிருக்கிறான். இப்போ நாம் பண்ணணும்னா நிச்சயமாக நம்ம மேலே சந்தேகம் வராது. இன்னும் 2-3 மாதம் கழிச்சோ ஏன் அடுத்த மாதமோ நம்ம கேஸ் அவன் மூலமாக வெளியில் வந்து அப்போ நாம் கையை வச்சோம்னா பெரிய பிரச்சனையாயிரும். பழனி, ஏற்கனவே நான், நீ, துரை 3 பேரும் ஒரு கேஸில் அவங்ககிட்ட மாட்டி அதுக்கப்புறம் ஜெயிலுக்கு போய் எத்தனை சிரமப்பட்டு வெளியில் வந்தோம், எல்லாம் மறந்து போச்சா? இங்கே பாரு சேகரு, 3 வருஷத்துக்கு முன்னாடி அவனால் நாம் அனுபவித்த வேதனைகள் கொஞ்சம் இல்லை நஞ்சம் இல்லை. இப்போவும் நாம் ஒரு கேஸில் கரெக்டாக அவங்ககிட்டயே மாட்டியிருக்கிறோம். அவன் இந்த ஒரு மாதம் 2 மாதத்தில் இந்த கேஸை கண்டிப்பாக கையில் எடுப்பேன்னு சொல்லியிருந்திருக்கிறான். அதுக்கு முன்னாடி நம்மளை விட ஒரு பெரிய கேஸ் ஒன்று அவனுக்கு மாட்டியிருக்குது. அதை பார்த்துட்டு தான் நம்மக்கிட்ட வருவான். இந்த சமயத்தில் நாம் அவனை போட்டு தள்ளினோம்னா மட்டும்தான் நம்ம மேலே எந்த பழியும் வராது. 3 வருஷத்துல அவன் நிறையா பகையை சம்பாரிச்சு வச்சிருக்கிறான். இன்னும் ஒரு மாதம் கிளம்பிச்சு நம்ம மேலே கேஸ் போட்டதுக்கு அப்புறம் நாம் அவன் மேலே கையை வச்சோம் நாம் மாட்டிக்குவோம். அதனால தான் நாம் இதுக்குள்ளே இல்லைன்னு எல்லாரும் நம்பும் பொழுதே தீர்த்து கட்டலாங்கிற முடிவுக்கு வந்துட்டேன். ஸோ நீ என்ன சொன்னாலும் கேட்க போகிறது கிடையாது. சரி பொறு, இன்னும் 2-3 வாரம் ஆகட்டும், அப்போ பார்ப்போம். 2-3 வாரமா? எல்லாம் பக்காவாக பிளான் பண்ணியாச்சு. உங்கள்கிட்ட சொன்னால் நீ இந்த மாதிரி சொல்லுவீங்கிறதுக்காக தான் இவ்வளோ நேரம் சொல்லாமல் இருந்தேன். என்ன சொல்கிற பழனி? ஆமாம், ஏற்கனவே அவன் பையன் ஸ்கூல் லீவுக்காக வந்து கிட்டத்தட்ட 5 நாள் ஆச்சு. இன்னும் 2-3 நாளில் அவன் திரும்பி ஊருக்கு போக போகிறான். அதனால இன்னைக்கு திருச்சியில் இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையுமே சுற்ற போகிறாங்க. இந்த நேரத்தில் போட்டு தள்ளினோம்னா தான் கரெக்டாக இருக்கும். அப்போது ஃபுல் பிளானில் இருக்க பக்காவாக 4 நாள் ஆளை விட்டு என்ன ஏதுங்கிற ஃபுல் டீட்டெயிலையும் நல்லா கலெக்ட் பண்ணி இப்போது அவங்கள ஃபாலோ பண்ணுறதுக்கு ஆள் அனுப்பியிருக்கிறேன். இன்னும் 2-3 நாளில் ஸ்கூலுக்கு போகிறதுனால அந்த பையனுக்கு வேணுங்கிற திங்ஸ் எல்லாத்தையும் வாங்குறதுக்காக, அது மட்டும் இல்லை அவன் ஊருக்கு போயிட்டான்னா இன்னும் என்ஜாய் பண்ண முடியாதுங்கிறதுக்காக நிறைய இடங்களுக்கு போகிறதுக்கு பிளான் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஆளை விட்டு கம்ப்ளீட்டாக விசாரிச்சாச்சு. ஆள் ஃபாலோ பண்ணிகிட்ருக்குது. எப்படியும் இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ளே ஆளை போட்டு தள்ளிடுவேன். டேய், சண்முகத்தை போட்டு தள்ளிட்டோம்னா பெரிய பிரச்சனையில் போய் முடியாது. நான் சண்முகத்தை போட்டு தள்ள போகிறதில்ல. அப்போது வேற யாரை போட்டு தள்ள போகிற? சண்முகத்தோடைய கார் அந்த பெரிய ஸ்டேஷ்னரி திங்ஸ்க்கு இருக்கக்கூடிய ஷாப்புக்கு முன்னாடி நிற்கிது. அங்கிருந்து உள்ளே போய் வேணுங்கிற ஸ்டேஷ்னரி நோட்டு புக்கு எல்லாமே வாங்கிட்டு சண்முகம், சண்முகமோட பையன் சரண், அவன் கூட இருக்கக்கூடிய கிருஷ்ணா, இவங்க எல்லாரும் வெளியில் வராங்க.
சரண் வந்து கார்ல பின்னாடி ஏற கிருஷ்ணா கூடவே ஏறிக்கிறான். சண்முகம் கார்ல முன்னாடி ஏறி கார் எடுத்துக்கிட்டு கார் நகர ஆரம்பிக்குது. அவங்க கார் நகர்றதுக்கு பின்னாடி வெள்ளை கலர் ஆமணியில ஒரு 4 பேரு நின்று பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. டேடி கார் எடுத்துட்டாங்கடா, ஏறுங்கடா. ஆமணி சண்முகம் போகக்கூடிய வண்டியே ஃபாலோ பண்ணிட்டு இருக்குது. வேணுங்கிற பொருள்லாம் வாங்குறதுக்கே கிட்டத்தட்ட சாயங்காலம் 3 மணி ஆயிடுது. என்ன சரண், எல்லாமே பிடிச்சிருக்குதா? இன்னும் வேற ஏதாவது வாங்கணும்னா சொல்லு, அப்பா உனக்கு வாங்கி தரேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு டேடி. நீங்க எனக்கு வாங்கி கொடுத்த மாதிரி கிருஷ்ணாவுக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்கல்ல, அதுவே எனக்கு பெரிய சந்தோஷம்தான். கிருஷ்ணா உனக்கு பிடிச்சிருக்காப்பா? பிடிச்சிருக்கு அங்கிள், ரொம்ப thanks uncle. பரவாயில்லப்பா, படிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுலாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. சரி மணி 3 ஆச்சு, எல்லாம் உங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் வாங்கியாச்சு. இப்போ என்ன பண்ணலாம், சாப்பிட போகலாமா? ஆ அப்பா, அந்த பைபாஸில் ஒரு பஞ்சாபி ஹோட்டல் இருக்கும்ல, அங்கே கூட்டிகிட்டு போகிறீங்களா? டைம் என்ன, 3 o'clock சமயம்தான் ஆகுது. ஆனால் அங்கே சரி வா அங்கே பார்ப்போம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு 3 ஸ்டார் ஹோட்டல் இருக்குல்ல, அங்கே கூட்டிகிட்டு போகிறவங்க 2 பேர்த்தையுமே. ஐ ஜாலி. வண்டி அந்த பைபாஸ் ரோட்டில் இருக்கக்கூடிய பஞ்சாபி ஹோட்டலை நோக்கி போக ஆரம்பிக்குது. பின்னாடி வெள்ளை கலர் ஆமணியில் அவங்க சண்முகத்தோட வண்டியை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வராங்க. வண்டி ஓட்டுறவருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சீட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தர் கையை வெளியில விட்டுக்கிட்டு எட்டி எட்டி பார்க்கவும், டேய் கொஞ்சம் பார்த்து போடா, அவனுக்கு பக்கத்தில் போயிடாத, கண்டுபிடிச்சானுங்க தீந்தோம், நாம எஸ்கேப் ஆயிட்டாங்க நமக்கு அவ்வளோதான், அண்ணன் நம்மளை உண்டுலன்னு பண்ணிடுவாரு. இந்த மாதிரி வார்னிங் கொடுத்துக்கிட்டே போக பின்னாடி இருக்கக்கூடிய 2 பேரு, அண்ணன் 3 பேர் போறாங்கண்ணே, யார் அண்ணன் போட்டு தள்ளுறது? இருடா பழனி அண்ணன் கிட்ட நான் கேட்டிருக்கிறேன், பழனி அண்ணன் போட்டு தள்ளுறதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி கூப்பிடுன்னு சொல்லியிருக்கிறாரு. அநேகமா சண்முகத்தையா தான் இருக்கும். இல்லைண்ணே சண்முகத்தை போட்டு தள்ளிட்டோம்னா பிரச்சனை சால்வ் ஆயிரும். ஆனா சண்முகத்தை தண்டிக்க முடியாது, அதனால சண்முகத்தோட பையனா தானே இருக்கும். ஆமாண்டா பையனாதான் இருக்கும். கம்முன்னு பையனை போட்டு தள்ளிட்டு அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடலாமா? அதுவும் சரிதானே, சண்முக பையனை ஒரே போடா போட்டுருந்தேன், முடிஞ்சு போயிரு வேலை. கார் அவங்க பின்னாடியே ஃபாலோ பண்ண சண்முகத்தோட கார் அந்த பைபாஸில் லெஃப்ட் சைடாக போய் அந்த இடத்துல நிற்குது. என்னடா இங்கே நிற்கிறானுங்க? அண்ணே இங்கே ஒரு ஹோட்டல் இருக்குது, அதான் கட்டெல்லாம் போட்டு கோந்திம்பமே, பஞ்சாபி ஹோட்டலா? ஆமாம், அங்கே தான் போய் ஏதோ விசாரிப்பானுங்களாட்டு இருக்குது, இருங்க பார்க்கலாம். இல்லைடா இந்த சான்ஸை விட்டுட்டோம்னா நமக்கு வேறு சான்ஸ் கிடையாது, வாங்கடா போய் அவன் பையனை மட்டும் போட்டு தள்ளிடலாம். சண்முகம் மட்டும்தானே கார்லேருந்து இறங்கி போயிருக்கிறான், அவன் பையன் உள்ளதானே இருப்பான், வாங்கடா போய் ஒரே போடா போட்டுடலாம். அண்ணே எதுக்கும் பழனி அண்ணன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருந்தேன். இன்னொருத்தர் அப்படி சொல்ல அதே நேரத்தில் பழனிட்டு இருந்து ஃபோன் வருது. முன்னாடி உட்காந்துருக்கிற ஃபோன் எடுத்து, அண்ணே இங்கே ஒரு பஞ்சாபி ஹோட்டலுக்கு வெளியில் நின்றுட்டு இருக்கிறாங்கண்ணே, சண்முக ஹோட்டலுக்குள்ளே போயிருக்கிறான், இந்த பசங்க 2 பேர் இருக்கிறாங்கல்ல அவங்க வெளியில் நின்றுட்டு இருக்கிறாங்க, நான் போய் ஒரு போடா போட்டுட்டானே. அண்ணே சரிண்ணே நான் பார்த்துக்கிறேன். சரிண்ணே, இல்லைண்ணே மாறாதுண்ணே, நான் பார்த்துக்கிறேன். பேசிட்டு இருக்கும் பொழுதே கார்ல இருந்து சண்முகத்தோட பையன் சரண் வெளியில வரான். அண்ணே அந்த பையன் சரண் வெளில வந்திருக்கிறாண்ணே. சரிண்ணே வெயிண்ணே. பழனி ஃபோனை பேசி முடிச்சதுக்கு அப்புறமா ஆப்போசிட்ல கொண்டிருக்கக்கூடிய அவனுடைய ஃப்ரெண்டுக்கு பழனியோட முகத்தை பார்த்து பயமா இருக்குது. பழனி, இதெல்லாம் சரிப்பட்டு வருமா? நீ பண்றது எனக்கு ஏதோ சரிப்பட்டு வராதுன்னு தோணுது. மனசுக்குள்ள ஏதோ ஒரு பதட்டமா இருக்குது. நாம தப்பு பண்றவங்க தான், ஆனா இந்த அளவுக்கு இறங்கணுமான்னு கொஞ்சம் யோசிச்சு பாரு. இங்க பாரு, உனக்கு பயமா இருந்தா நீ விலகிக்கோ, நான் பாத்துக்கிறேன். அவனை விடக்கூடாது. அவன் நமக்கு எத்தனை பண்ணியிருக்கான், அதுக்கு பழி வாங்கி தான் ஆகணும். பழி வாங்கலாம், சண்முகத்தை போட்டு தள்ளணும்னா பழி வாங்கின மாதிரி ஆயிரும். அவன் பையனை போட்டா கூட ஏதோ நம்ம மனசுக்கு ஆறுதலா இருக்கும். எதுக்குடா சம்பந்தமே இல்லாம அவன் பையனோட ஃப்ரெண்டை போட சொல்லியிருக்கிற? டேய் இங்க பாரு, சண்முகத்தை கொன்னா அவன் இன்னையோட செத்து போயிடுவான், அவ்வளோதான். அவனை கொன்று அவனை பழி வாங்குறது சுத்த வேஸ்ட்டு. அவன் பையனை கொன்னா அவன் பையனோட போயிடும். என்ன பண்ணுவான்? கொஞ்ச நாள் அழுகுவான், மனசுக்குள்ள பையன் இல்லையேங்கிற ஏக்கம் இருக்கும். ஆனா அவன் பையனோட ஃப்ரெண்டை கொன்னா நம்மளுக்கு டபுளாக ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஒன்று, ஆயுசுக்கு அவன் மேலே இருக்கக்கூடிய இந்த பழி விலகவே விலகாது, அவன் மனசாட்சி போட்டு உறுத்தி கொல்லும். இன்னொன்று, இதையே அவனுக்கு எதிராக திருப்புறதுக்கு நமக்கு 1000 காரணங்கள் இருக்குது. அதில் ஏதோ ஒன்று சொல்லி இந்த கேஸை சண்முகத்து மேலே திருப்பி அவனையே குற்றவாளியாக நிற்க வச்சு அவனையே ஜெயிலுக்கு அனுப்பலாம். அதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால தான் என் ஆட்கள் சண்முக பையன் சரண் கூட ஒரு பையன் வந்திருக்கான், அவனுக்கு யாருமே கிடையாது, அவனோட கார்டியன் மும்பையில் இருக்கிறாங்கன்னு கம்ப்ளீட் டீட்டெயில் கலெக்ட் பண்ணி வரும் பொழுதே முடிவு பண்ணிட்டேன், போட்டு தள்ள வேண்டியது சண்முகத்தையோ அவனோட பையன் சரணையோ கிடையாது, அவனோட ஃப்ரெண்டு தான். அதனால தான் பக்கத்தில் போனதுக்கு அப்புறமா ஃபோன் பண்ணி சொல்லுங்கடான்னு சொன்னேன். அவனுங்க அப்டேட் கொடுத்துட்டே இருக்க நானாக இப்போ ஃபோன் பண்ணி போட வேண்டிய ஆள் சண்முகம் கிடையாது, சரணும் கிடையாது, அவன் ஃப்ரெண்டுன்னு சொன்னேன். இந்நேரம் அந்த பையனை போட்டு தள்ளியிருப்பாங்க. இந்த கேஸை எப்படி திருப்பணும்னு எனக்கு தெரியும். இனி வாழ்நாள் முழுக்க சண்முகம் இதிலிருந்து வெளியிலே வர முடியாது. ஒரு வேளை கேஸ்லேருந்து தப்பிச்சா கூட மனசாட்சி உறுத்தலை நினச்சி நினச்சி அவன் சாக வேண்டியதுதான். நமக்கு 3 வருஷத்துக்கு முன்னாடி அவன் பண்ணதுக்கு அவன் இப்போ அனுபவிக்கட்டும். கார் தூரமாக நின்றுட்டு இருக்க சண்முகம் அப்பதான் அந்த ரெஸ்டாரண்ட்லேருந்து வெளியில வராரு. சரண் வெளியில வந்து நிற்கவே காரு கொஞ்சம் பக்கமாக போய் நின்றுது. கார்ல இருந்து முன்னாடி சீட்டில் உட்காந்துருக்கிற அந்த ஆள் மட்டும் எந்திரிச்சு தன்னோட பேண்ட்ல சைடில் வச்சிருக்கக்கூடிய கத்தியை செக் பண்ணிட்டு மெல்ல மெல்ல நடந்து போறாரு. நடந்து போய் காருக்கு பக்கத்தில் நிற்கிற அதே நேரத்தில் சண்முகம் ரெஸ்டாரண்ட்ல இருந்து காருக்கு ஓரளவுக்கு பாதி தூரம் வந்தாச்சு. சரண் நடந்து போய் அவன் அப்பா பக்கத்தில் நிற்க, என்னப்பா ஆச்சு, இருக்காங்களா இல்லையா?
இருக்காங்கப்பா, ஆனால் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு 10 மினிட்ஸ் ஆகுமாட்டிருக்குது. கார் பக்கத்தில் வந்து நின்ன அந்த ஆள் கார் கதவை திறக்கிறான். கார் கதவை திறந்து உள்ளே இருக்கக்கூடிய கிருஷ்ணாவை வெளியில் இழுக்கிறான். கிருஷ்ணாவை வெளியில் இழுக்கிறத பார்த்த சண்முகமும் சரணுமே அங்கிருந்து வேகமாக ஒடியாடுற அதே நேரத்தில் கிருஷ்ணாவோட சட்டையை முன்பக்கமாக பிடிச்சு இறுக்கி வயிற்றுல 3 வாட்டி கத்தியில குத்திட்டு கிருஷ்ணாவோட சட்டையை கிழிச்சு விட்டுட்டு கிருஷ்ணாவை அப்படியே சண்முகத்து மேலேயுமே சரண் மேலேயே தள்ளி விட்டுட்டு அந்த ஆள் வேகமாக ஓடி ஆமணி ஏற்கனவே திறந்திருக்க அதுக்குள்ளே ஏற பைபாஸில் கண்ணிமைக்கிற நொடிக்குள்ள அந்த ஆமணி கிராஸ் பண்ணி போயே போயிருது. பைபாஸ் ஆட்கள் நடமாட்டம் அதிகமாக கிடையாது. போயிட்டு இருந்த 2-3 வண்டிகளுமே சுதாரிச்சு நிறுத்துறதுக்குள்ள ஆம்னியில் வந்தவன் எஸ்கேப் ஆயிட்டான். பஞ்சாபி ஹோட்டலுக்கு 2-3 பேர் ஒடியாந்து வந்து பார்க்கறதுக்குள்ள நிகழ்வு சடனாக நடந்துடுச்சு. எப்படி பேர்பட்ட பெரிய நிகழ்வுகள் கூட ஒரு செகண்ட் நடக்கிற நேரத்தில் 3 குத்து குத்துறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? அதுவும் கொலைகளுக்கு பழக்கப்பட்டவனுக்கு. சரிஞ்சு விழுகிற கிருஷ்ணாவை பார்த்து துடிதுடிச்சு போகிறாங்க சண்முகமும் அவனுடைய பையன் சரணமும். இப்போ என்ன பண்ணுறது நினச்சிட்டு இருக்கிற அதே நேரத்தில் கிருஷ்ணா சரணோட கையை இறுக்கமாக பிடிச்சிட்டு தன்னுடைய கடைசி மூச்சை நிறுத்திக்கிறான். கிருஷ்ணா அப்படிங்கிற சரணுடைய சத்தத்தில் அந்த இடமே அதிர ஆரம்பிக்குது. சண்முகம் நிலை புரியாம மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்களை வெளிப்படுத்த முடியாம பெரிய கேள்விக்குறியோட பயங்கர பதட்டத்தோட என்ன பண்றதுன்னு தெரியாம கிருஷ்ணாவையே பார்த்துட்டு இருக்கிறான். திருத்தவே முடியாத மிகப்பெரிய பிழை நிகழ்ந்திருக்குது. பிழை சரி செய்யப்படுமா அப்படிங்கிறத விட இந்த குற்ற உணர்ச்சி எவ்வளோ நேரம் உறுத்த போகுதோன்னு சண்முகத்துக்கு ரொம்ப பயமா இருக்குது. சுற்றி இருக்கிற எல்லாரும் பார்க்க யாரோ ஒருத்தர் ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ண ஆம்புலன்ஸ் கிருஷ்ணாவோட பாடியை நோக்கி வந்துகிட்டு இருக்குது.